Welcome to Naveen Academy. இன்றைக்கி நம்ம சீட்டுக்கட்டில் probability பார்க்கலாம். ஒரு சீட்டுக்கட்டில் மொத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டு கார்ட்ஸ் இருக்கும். அதில் கருப்பு நிற கார்ட்ஸ் இருபத்தாறு, சிவப்பு நிற கார்ட்ஸ் இருபத்தி ஆறு. கருப்பு நிற கார்ட்ஸில் ஸ்பேடு கிளப்ஸ் பதிமூணு பதிமூணு இருக்கும். டைமண்ட் அண்ட் ஹார்ட்ஸ் பதிமூணு பதிமூணு இருக்கும். அப்புறம் வந்து face card jack, king, queen, இது நாலு விதமான கார்ட்ஸ்லேயுமே மூணு மூணு, ஸோ டோட்டலி பன்னெண்டு. இப்போ நான் இதை வச்சு சாம்பிள் probability பார்க்கலாம். ஒரு டெக் ஆஃப் கார்ட்ஸ்லேருந்து ஒரு கார்டு எடுக்கும்போது அது சிகப்பு நிற கார்டாக இருக்கிறதுக்கு நிகழ்தகவு. நிற கார்ட்ஸ் வந்து மொத்தம் இருபத்தி ஆறு இருக்குது. என் ஆஃப் எஸ் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும் ஐம்பத்தி ரெண்டு. So probability N of E by N of S வந்து இருபத்தாறு பை ஐம்பத்தி ரெண்டு, அடித்தா ஒன் பை டூ, அவ்வளோதான். சிவப்பு நிற கிங் வருவதற்கான நிகழ்தகவு. நான் வந்து சிவப்பு நிற கார்ட்ஸ் வந்து என்னென்ன இருக்குது? டைமண்ட், ஹார்ட்ஸ், ரெட்லேயும் ஒவ்வொரு கிங் இருக்கும். So diamond king plus heart king two by fifty two, answer one by twenty six. Face cards வரதுக்கு probability already சொல்லியிருக்கோம். ஒரு கிட்டில் வந்து நாலு கார்டு, நாலு விதமான கார்டு, ஒவ்வொன்றுலேயும் மூணு face card. So totally twelve by fifty two, அடித்தா த்ரீ பை தேர்ட்டீன்.